ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒரு சில உணவுகளை அதிக அளவு சமைக்கும் பொழுது அது புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. எப்படிப்பட்ட உணவுகள் என்பதை பார்க்கலாம். முதலாவதா சிவப்பு இறைச்சி. நம்ம சிவப்பு இறைச்சியை அதிகமாக சமைக்கும் பொழுது அதுல புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்கள் உருவாகலாம் என சொல்லப்படுது. எப்போதுமே சிவப்பு இறைச்சியை குறைந்த வெப்பநிலையில சமைக்க வேண்டும். அதுபோல சிவப்பு இறைச்சியை நேரடியா தீயில சுட்டு சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு. அதிக வெப்பநிலையில உருளைக்கிழங்கை வறுப்பது, பொரிப்பது தீங்கை விளைவிக்கும் அக்ரிலாமைடை உருவாக்கும் என சொல்லப்படுது. அதனால உருளைக்கிழங்கை மிதமான தீயில வேக வைக்க வேண்டும் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா சிக்கன். அதிக வெப்பத்துல கோழி இறைச்சியை நம்ம வறுக்கவோ பொரித்தோ எடுத்தா அது புற்றுநோயை உருவாக்கும் என சொல்லப்படுது. இதை தடுக்க குறைந்த வெப்பநிலையில இதை சமைத்து எடுக்க வேண்டும் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா மீன். மீன்களை அதிகமாக சமைப்பது, அதிக வெப்பத்தில் சமைப்பது, கிரில் செய்வது தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்களை உருவாக்கும் என சொல்லப்படுது. அதனால மீன்களை அவித்து சாப்பிடலாம், நீராவியில வேக வைத்து சாப்பிடலாம் என சொல்றாங்க. பொரித்து எடுக்கும் பொழுது பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதுபோல ரொட்டியை அதிகமா வேக வைத்து எடுப்பது அக்ரிலாமைடு உருவாவதற்கு வழிவகுக்கும் என சொல்லப்படுது. அதுக்கப்புறமா பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள். பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளை நம்ம அதிக அளவு சமைப்பது புற்றுநோயை உருவாக்கும் என சொல்றாங்க. இதை குறைந்த வெப்பநிலையில சமைக்க வேண்டும். அதுபோல தீயில் காட்டி சுட்டு சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. அதுக்கப்புறமா பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்துவது. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை ஒரு முறை பயன்படுத்திய பிறகு மீண்டும் மீண்டும் அதை சூடுபடுத்தும் பொழுது அது புற்றுநோயுடன் தொடர்புடைய தீங்கு விளைவிக்கக்கூடிய கலவைகளை உருவாக்குவதா சொல்லப்படுது. அதனால இப்படிப்பட்ட உணவுகளை நீங்கள் அதிக வெப்பநிலையில சமைக்கும் பொழுது அது புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்தும் என சொல்லப்படுது.